ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள் பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள் பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. வாருமாவியே தூயாவியே, வாருமாவியே தூயாவியே, வாருமாவியே தூயாவியே, வாருமாவியே தூயாவியே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள் பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. ஆன்மாவின் ஆன்மாவே அன்பின் ஆவியே, என் சுவாசமாக என்னோடு தங்க வாருமே. ஆன்மாவின் ஆன்மாவே அன்பின் ஆவியே, என் சுவாசமாக என்னோடு தங்க வாருமே. சுவாசமாக என்னோடு தங்க வாருமே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள் பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. தூய தேவன் பேரொளியே எம்மில் வாருமே, என் துணையாக என் வாழ்வில் ஒளிர வாருமே. தூய தேவன் பேரொளியே எம்மில் வாருமே, என் துணையாக என் வாழ்வில் ஒளிர வாருமே. துணையாக என் வாழ்வில் ஒளிர வாருமே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள் பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள் பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. வாருமாவியே தூயாவியே, வாருமாவியே தூயாவியே, வாருமாவியே தூயாவியே, வாருமாவியே தூயா.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேதவசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 54ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை. இந்த 54ஆம் அதிகாரம் முழுவதுமே வாக்குத்தத்த வசனங்கள் தான் அப்படின்னு சொன்னிடலாம். ஏசாயா முழுவதுமே நிறைய வாக்குத்தத்த வசனங்கள் தான். அதுலேயும் இந்த 54 அதிகாரம் ஃபுல்லாகவே வாக்குத்தத்த வசனங்கள் தான். இந்த 54 அதிகாரத்தின்படி ஆண்டவர் நம்மை என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். நாம அவருடைய பிள்ளைகளாக இருக்கும்போது அவர் நிச்சயமாகவே நம்மை என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய்.
கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை. இந்த மாதிரியான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ நடந்திருக்கு. சாட்சியாக சொல்லலாம், என்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய். நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் அவருக்குன்னு சாட்சியாக இருக்க முடியும். அதான் நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய். என்னுடைய வாலிப காலத்திலும் சரி, பள்ளிக்கூட காலத்திலும் சரி, பள்ளி பருவத்திலும் சரி, பள்ளிக்கூட வேலையிலும் சரி, வேலை பார்க்கிற இடத்துலையும் சரி, ஆண்டவருக்கு சாட்சியாக நிற்கும்படியாக ஆண்டவர் கொடுத்த பெரிய கிருபைக்காய் நான் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய். அதான் நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய். அவர் நம்மை அவருடைய நீதியின் பாதையில் நடத்துவார். நீதியின் பாதையிலே நிதம் நம்மை நடத்துவார் என்று சொல்லி நம்ம படிக்கிறோம்ல. தாவீதுராஜா சொல்லுவார், நீதியின் பாதையில் என்னை நடத்துறாரு அப்படின்னு. அதே மாதிரி அவர் நம்மை நடத்துவார், நம்மால முடியாது. அவர் நம்மை நீதியின் பாதையில் நடத்துவார். நமக்கு முன்பாக ஒரு இருள் இருந்துன்னா, ஒரு பள்ளம் இருந்துன்னா நமக்கு தெரியாது. நம்மை தாண்டி செல்லும்படியாக வழியை மாற்றி அழைத்து செல்லுவார். வலையை எனக்காய் சாத்தான் விரிக்க வழியை மாற்றி அழைத்து செல்வார் என்ற பாடலின் வரிகள் போல நம்ம போகிற வழியில் ஏதாவது கண்ணிகள் இருந்த ஆண்டவர் நம்மை அதை விட்டு விலக்கி நம்மை கடந்து போக செய்வார். போன பிறகுதான் நம்ம திரும்பி பார்ப்போம், அது இடத்துல நம்ம கண்ணில் சிக்காமல் ஆண்டவர் கொண்டு வந்தாரே என்று சொல்லி ஆண்டவர் நன்றி செலுத்துவோம். எத்தனையோ கண்ணிகளில் ஆண்டவர் நம்மளை பாதுகாத்திருக்கிறார். அதான் நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய். கொடுமைக்கு தூரமாவாய். கொடுமையான மனிதர்கள் எழும்பி நம்மை அடிமைத்தனம் பண்ணும்போது கொடுமைப்படுத்துவாங்க. ஆனாலும் கூட அதுக்கு நம்மை ஆண்டவர் தூரமாக விளக்குனாரு. எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் அது நடந்துச்சு. ஸ்கூல் லைஃப்பில் வேலை பார்க்கும்போது என்னை எப்படியாவது இன்சல்ட் பண்ணணும், எப்படியாவது இவங்களை குறைச்சி மதிப்பிடணும்னு சொல்லி நிறையா முயற்சி பண்ணவங்கெல்லாம் ஆண்டவர் அவங்க முன்னால் தலையை உயர்த்த தான் செஞ்சார். கொடுமைக்கு தூரமாவாய், பயம் இல்லாதிருப்பாய். நம்ம பயப்படணும்னு அவசியம் இல்லை. ஆண்டோட பிள்ளைங்கனால அவங்களுக்கு பயமே இருக்கக்கூடாது. நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் தைரியமாக இருக்கலாம். ஏன் அப்படின்னா அவர் நம்மோடு இருக்கிறார். நம்ம தனிமையாக நம்மை விட மாட்டார். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் அப்படின்னு சொன்னாரே, அவர் நம்மோடு இருக்கிறதுனால நம்ம பயம் அடையவே வேண்டாம். பயம் சாத்தானின் ஆயுதம். அதனால் நம்ம பயப்படும் போது அங்கே சாத்தானுக்கு இடம் கொடுக்குறோம். தைரியமாக இருக்கணும். மனுஷன் எனக்கு என்ன செய்வான், கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று தாவீதுராஜா எத்தனையோ இக்கட்டுகள் வந்தபோது கூட அவர் சொன்னார். தனக்கு இக்கட்டுகள் வந்தபோது கூட அவர் என்ன செய்தார், பயப்பட மாட்டேன் அப்படின்னு தைரியமாக நின்னார். அது மாதிரி நாமும் ஆண்டவரை சார்ந்து கொள்ளும்போது நமக்கு பயமே வராது. திகிலுக்கு தூரமாவாய். அது திகில்னா என்னென்னா, அதாவது பயப்படக்கூடிய சம்பவங்கள் தான் திகில். எத்தனையோ நம்முடைய வாழ்க்கையில வரும். ஆனாலும் ஆண்டவர் அதெல்லாம் விட்டு நம்ம விட்டு விளக்குவார். என்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ வந்திருக்கு. திகில் போன்ற சம்பவங்கள் வரும்போது அதை விட்டு நம்ம விலக்கிடுவார். திகில் நம்மை அணுகாது. அந்த மாதிரி ஆண்டவர் பாதுகாத்துக் கொள்வார். அது உன்னை அணுகுவதில்லை. திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை. அந்த திகில்னு அந்த ஒரு மாதிரி என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அந்த மாதிரி எண்ணங்கள் நமக்கு என்ன செய்யாது, வராது எப்பவுமே. ஏன்னா நம்ம வச்சிருக்க நம்பிக்கை யார் மேலே வச்சிருக்கோம், ஆண்டவர் மேலே வச்சிருக்கோம். ஆனால் நமக்கு அந்த மாதிரியான எண்ணங்கள் செய்யாது வராத அளவுக்கு ஆண்டவர் பாதுகாப்பு. அது உன்னை அணுகுவதில்லை. சங்கீதம் 91 சொன்னபடி வாதை உன் கூடாரத்தை அணுகாது சொன்னார். அது மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைகள் வரும்போது ஆண்டவர் சொல்லியிருக்கார், திகிலுக்கு நீ தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லைன்னு சொல்லியிருக்கிறாரே அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம பிடித்துக்கொள்வோம். நம்முடைய பிள்ளைகளை குறித்து, நம்முடைய கணவரை குறித்து, நம்முடைய பக்கத்து வீட்டுக்காரங்களை குறித்து, ஊழியங்களை குறித்து திகில் வரும்போது நம்ம ஆண்டவரை சார்ந்து கொள்வோம். திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை என்று சொன்ன வார்த்தையை நாம் பிடித்துக் கொள்வோம். ஆண்டவர் நிச்சயமாகவே பெரிய காரியங்கள் செய்வார். தீமை உன்னை அணுகாது, துன்பம் உறைவிடம் நெருங்காது, செல்லும் இடமெல்லாம் தூதர்கள் காத்திடுவார், தூதர்கள் காத்திடுவார், தூதர்கள் காத்திடுவார். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கன்மலையாம் கிறிஸ்து கைவிடவே மாட்டார், கைவிடவே மாட்டார், கைவிடவே மாட்டார். நம்ம எந்த துன்பம் வந்தாலும் கைவிடாத இயேசு தூதர்களை கொண்டு நம்மை